அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனவர் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் நேற்று ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு தளபதி இஸ்ரேல் கொன்றமைக்கு பழிவாங்கும் முகமாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான கண்டனத்தை ஜப்பான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானிலிருந்து லெபனானுக்கு அவசரமாக முக்கியமான ஆயுதங்கள் சென்றிருப்பதான தகவல்களை இஸ்ரேலிய மொசாட் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்கா ஒரு போர் நிறுத்த வரைவை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த வரைவில் ஹமாஸ் குறிப்பிட்டபடி சரியான விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை என தெரிவித்து அதை ஹமாஸ் நிராகரித்திருந்தார்கள். மறுபுறம் இஸ்ரேலும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் மீண்டும் ஒரு போர் நிறுத்த திட்ட முன்வரைவை அமெரிக்கா மத்தியஸ்தத்தில் ஹமாஸுக்கு அனுப்பியிருப்பதான செய்திகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே அமெரிக்கா இஸ்ரேல் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு தங்களுடைய பதிலை தாங்கள் தற்பொழுது அனுப்பியிருப்பதாகவும் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பாக தெளிவான செய்தியை இஸ்ரேல், அமெரிக்கா, கத்தார், எகிப்து மத்தியஸ்தர்களுக்கு தாங்கள் அனுப்பியிருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதை இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட்டும் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் ஹமாஸின் கருத்துக்களை இஸ்ரேல் மதிப்பீடு செய்து வருவதாகவும் மத்தியஸ்தர்களுக்கு தங்களுடைய பதிலை தெரிவிப்போம் என்ற கருத்தையும் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை அமெரிக்கா முன்வைக்கும் இஸ்ரேல் முன்வைக்கும் யுத்த நிறுத்த முன்வரைவுகளுக்கு திட்டங்களுக்கு ஹமாஸ் சரியான பதில் அளிப்பதில்லை என்ற வரட்டு குற்றச்சாட்டுக்களை அல்லது இட்டுக்கட்டிய பொய்களை தொடர்ச்சியாக சொல்லி ஹமாஸின் பக்கம் பந்தை திருப்பிவிடக்கூடிய நிலையில் ஹமாஸ் என்று தெளிவான ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். வைத்த முன்வரைவுகளுக்கு தங்களுடைய பதில், போர் நிறுத்தத்துக்கு தங்களுடைய உடன்பாடு, ஹமாஸினுடைய கோரிக்கைகளை தெளிவாக நாங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் எகிப்துக்கும் மத்தியஸ்தம் வகிக்கும் அத்தனை பேருக்கும் வழங்கிவிட்டோம். இனி இஸ்ரேல் தான் இந்த போர் நிறுத்தம் குறித்து முடிவு செய்ய வேண்டும் என்பதை போல ஹமாஸ் தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு போர் நிறுத்தம் வருவதற்குரிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை இஸ்ரேல் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நீதியாக அதை கடைபிடிப்பதற்கு முன்வருவார்களா என்பதை பொறுத்தே காசாவில் மீண்டும் அமைதி மலருமா, பாலஸ்தீன மக்களின் மேல் விழக்கூடிய அந்த குண்டுகளின் சத்தம் ஓயுமா என்றது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும். அடுத்து வடக்கு இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம், ஹிஸ்புல்லாவினுடைய மிக மூத்த தளபதி ஒருவர் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார். இந்த தாக்குதலுக்கு எப்போதுமே ஹிஸ்புல்லாவினுடைய தளபதிகள் கொல்லப்படும் பொழுது அதற்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுப்பது ஹிஸ்புல்லாவினுடைய வழக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்று அதிகாலையிலேயே ஹிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேலிய அல்லாலம் தளம், மெட்டுலா பகுதி, கிரியாத் சாம்னோ நகரம் மற்றும் குறிப்பாக கோலான் குன்று பகுதிகள் என வடக்கு இஸ்ரேலின் பல இடங்களை நோக்கி 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள், கதிஜுக்ஸா ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், ATGMS ஏவுகணைகள், 25க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஹிஸ்புல்லாவினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக பாரியளவான சேதம் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றன. குறைந்தது 10 இடங்கள் தீப்பற்றி எரிந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தீயணைப்பு வண்டிகள் வடக்கு இஸ்ரேல் முழுவதும் ஓடித்திருந்ததாகவும், குறிப்பாக காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை கொண்டு செல்வதற்காக வடக்கு இஸ்ரேல் லெபனான் முனைக்கு பல ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து சென்ற காட்சிகளையும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஊடகங்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு லெபனான் எல்லையிலிருந்து காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் கொண்டு செல்லப்படக்கூடிய காணொலிகளும் வெளியாக இருக்கின்றன. அந்த காணொலிகளை இந்த காணொலி இணைப்பின் கீழே எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு இடுகின்றோம். அதை நண்பர்கள் பார்க்க முடியும். எனவே மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதலின் பின்னர் தாக்குதல் அச்சம் காரணமாக ஒரு முக்கியமான நெடுஞ்சாலை முழுவதுமாக இஸ்ரேல் இராணுவத்தினரால் போக்குவரத்துக்கு மூடப்பட்டதாக, தொடர்ச்சியாக அங்கு ராக்கெட்டுகள் ஏவுகணைகள் தாக்கக்கூடிய ஆபத்து இருப்பதால் ஒரு வடக்கு இஸ்ரேலினுடைய முக்கியமான நெடுஞ்சாலை மூடப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து மேற்கு கரை குடியேற்றங்களை சட்டபூர்வமானதாக ஆக்கியதற்காக ஸ்பெயின், நோர்வே, ஜப்பான் போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். 30 வருடங்களுக்கு மேலாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் நில அபகரிப்புகள் உச்சத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய அரசாங்கம் பாலஸ்தீனர்களின் நிலத்தை பிடுங்கி எடுத்து அடாத்தாக பறித்தெடுத்து அவற்றை சட்ட ரீதியான அங்கீகாரம் கொடுத்து சட்டபூர்வமாக பாலஸ்தீனர்களின் நிலத்தை அபகரிப்பதற்கு சுரண்டுவதற்கு ஜப்பான், நோர்வே, ஸ்பெயின் போன்ற நாடுகள் மிகப்பெரிய கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்திருப்பதுடன் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற இந்த நடவடிக்கை இந்த பிராந்தியம் முழுவதும் அமைதியை சீர்குலைத்து இரத்த களரியை ஏற்படுத்தும் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இன்று அமெரிக்காவினுடைய பென்டகனை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா குறித்து கடந்த 3 மாத காலமாகவே அமெரிக்காவினுடைய பென்டகனும் அமெரிக்க உளவுத்துறை சிஐயும் மிகப்பெரிய ரீதியில் ஆய்வு செய்து வந்ததாகவும், ஹிஸ்புல்லாவினுடைய பலம், போராளிகளினுடைய பயிற்சி, அவர்களுடைய போரிடும் திறன் குறித்து தாங்கள் ஆய்வு செய்ததில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரசு அல்லாத ஒரு தனிப்பட்ட இயக்கங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது ஹிஸ்புல்லா என்ற தகவலை அமெரிக்கா என்ற அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் பல போராளி இயக்கங்கள் செயற்படுகின்றன, பல போராளிகள் பல குழுக்கள் செயற்படும் சூழ்நிலையில் மத்திய கிழக்கு முழுவதும் தாங்கள் ஆய்வு செய்து பார்த்ததில் ஒரு இயக்கமாக அதிநவீன ஆயுதங்கள் கொண்ட ஒரு இராணுவத்தையற்ற பயிற்சிகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஹிஸ்புல்லா என்ற அறிக்கையை அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு மறைமுகமான செய்தியை அமெரிக்கா கூறியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா மீது படையெடுப்பதை, நேரடி தாக்குதல் நடத்துவதை சற்று யோசித்து பாருங்கள். அவர்களின் பலம் இப்படி இருக்கின்றது, உங்கள் இராணுவத்தினரின் பலத்தை நீங்களே காசாவில் அறிந்திருப்பீர்கள் என்பதை போன்ற ஒரு எச்சரிக்கை தான் அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத்திய கிழக்கில் ஒரு தனியார் இராணுவத்தை போல, இது லெபனான் முழுமையாக இருக்கக்கூடிய இராணுவம் இங்கே பிரசன்னப்படுத்தப்படவில்லை. ஹிஸ்புல்லா அமைப்பு ஒரு தனிப்பட்ட அமைப்பாக மிக பலமான அமைப்பு என்ற செய்தியை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாட் என்று ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு ஈரானினுடைய அதிநவீன ஏவுகணைகள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு சாதனங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அதிக அளவில் சென்றிருப்பதாகவும் டெஹ்ரானை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நீண்ட தூர அல்மாஸ் ஆன்டி டேங்க் மிசைல் தொட்டி எதிர்ப்பு ஏவுகணைகளும் அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளும் அங்கு கொடுக்கப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்களும் லெபனானை சென்றடைந்து விட்டதாக மொசாட் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் லெபனானுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது என்ற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கின்றார்கள். இவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் ஹிஸ்புல்லாவுக்கும் ஹவுதிகளுக்கும் ஆயுதம் வழங்குவதை நிறுத்தப் போவதும் இல்லை, இவர்களால் தடுக்க முடியாது என்பதும் இங்கே நாங்கள் சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய மூத்த இராணுவ தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில் காசாவில் நடைபெறக்கூடிய விடயங்கள் எல்லை மீறி சென்றால் அல்லது லெபனான் முனையிலும் இஸ்ரேல் போரை இன்னும் விரிவுபடுத்தினால் இஸ்ரேலின் மீது ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 2 நடத்துவதற்கான வாய்ப்பை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எங்களுக்கு கட்டளை வந்தவுடன் எங்களுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இஸ்ரேலுக்குள் சீறிப்பாய காத்திருக்கின்றன என brigadier general Amir Ali Haji Sadi என்று கூடிய இஸ்ரேலிய தரைப்படை தளபதி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பில் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் உறவினர்களை சந்திக்கும் போது அவர் இந்த செய்தியை ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 1 குறித்து நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் எம்பசி தூதரகம் தாக்கப்பட்டு முக்கியமான நபர்கள், தளபதிகள் கொல்லப்பட்ட பின்னர் அதற்கு பதிலடியாக இஸ்ரேலுக்குள் ஒரு நேரடி தாக்குதலை ஈரான் நடத்தியிருந்தார்கள். நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், நூற்றுக்கணக்கான பலஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு சம நேரத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டது. ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜோர்டான் என பல நாடுகள் ஒன்றிணைந்து அப்போது இஸ்ரேலை பாதுகாத்திருந்தார்கள் என்பதை குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் ஒற்றை நாடு ஈரான் தாக்கிய போது ஏறக்குறைய 8 நாடுகள், அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட 8 நாடுகள் இணைந்து இஸ்ரேலுக்கு விலையிருந்த ராக்கெட்டுகளையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் இடைமறித்து இஸ்ரேலை பாதுகாத்திருந்தார்கள். ஆனால் அதை மீறியும் இஸ்ரேலிய விமானப்படை தளம், பல்வேறுபட்ட தளங்கள், இலக்குகள் மீது ஈரானிய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் வீழ்ந்து வெடித்து சேதத்தை ஏற்படுத்தியிருந்ததை நாங்கள் ஏற்கனவே பார்வையிட்டிருந்தோம். அதற்கு ஆபரேஷன் ரூக் பிராமிஸ் 1 என தெரிவித்திருந்தார்கள். இது ஆபரேஷன் ரூக் பிராமிஸ் 2 நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய படைகள் காத்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு கட்டளை வந்தால் நாங்கள் நேரடியான தாக்குதலையும் இஸ்ரேல் மீது மேற்கொள்வோம் என ஈரானுடைய இராணுவ தளபதி முக்கியமான ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கஜகஸ்தானில் எஸ்சிஓ உச்சி மாநாட்டில் ஈரானினுடைய செயல் தலைவரை சந்தித்து சர்வதேச பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடி இருப்பதுடன் ஈரானும் ரஷ்யாவும் பல விடயங்களில் ஒரே கொள்கையை கொண்ட நாடுகளாக இருக்கின்றன. ஈரானுக்கு அனைத்து வகையிலும் உதவுவதற்கு ரஷ்யா தயாராக இருக்கின்றது. ஈரான் மீது ஏதாவது அச்சுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டால் ரஷ்யா தன்னால் இயன்றவரை ஈரானுக்கு உதவும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருப்பதுடன் சர்வதேச சட்டத்தை அதன் அனைத்து வடிவங்களில் மதிப்பதை உறுதி செய்வதற்கும் ஐநாவினுடைய முக்கிய பங்கை பாதுகாப்பதற்கும் நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை வழங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஈரானுடன் இராணுவ ரீதியாக, பாதுகாப்பு ரீதியாக, பொருளாதார ரீதியாக நாங்கள் இணைந்து செயற்படுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம் என்ற செய்தியை புடினே நேரடியாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆர்கன்சாஸில் இருக்கக்கூடிய ஜெனரல் டைனமிக்ஸ் ஆயுத தொழிற்சாலை என அதிக அளவில் வெடிமருந்துகள், விமான உதிரிப்பாகங்கள், டேங்கிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு ஆயுத உற்பத்தி தொழிற்சாலையில் மிகப்பெரிய வெடி விபத்து ஏற்பட்டு அங்கு தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதில் 4 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார்கள். பைரோடெக்னிக்ஸ் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட கட்டிடத்தில் இந்த விடயம் தொடர்பாக ஆயுத உற்பத்திகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருப்பதுடன் அவசர மேலாண்மை துறை அங்கு கூடி அவசரமாக தீயணைப்பு படை, மீட்பு படையினர் அங்கே தீயணைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அமெரிக்காவினுடைய ஆயுத தளபாட தொழிற்சாலை பற்றி எரிந்திருப்பது அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக பென்டகன் இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஏதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகில் நடைபெற்றக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, எங்களுடைய யூடியூப் காணொலிகளில் பதிவேற்ற முடியாத யுத்தம் சார்ந்த வீடியோ பதிவுகளை, இந்த வீடியோ சார்ந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பான காணொலிகளை இந்த வீடியோவின் கீழே நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இணைத்திருக்கின்றோம். எனவே அந்த நேரடி வீடியோக்களை பார்க்க விரும்பும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்கினூடாக சென்று எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்வதனூடாக அந்த வீடியோ பதிவுகளையும் நீங்கள் பார்க்க முடியும் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.